வணக்கம் அனைவருக்கும். ஈஸ்வரன் கோயிலில் ஈஸ்வரன் வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து திருநீர் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு ரெடியாக காத்துக்கிட்டு இருப்பாராம். ஆனால் சிலர் வந்து சிவன் கோயிலுக்கு போகிறதா வா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்குதல், அடை, காத்தல், படைத்தல் அப்படி மூன்று செயல்பாடுகளை வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. விஷ்ணு, பிரம்மா, சிவன். அந்த காத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல். படைக்கிற ஒருத்தர், காக்கிறது நம்மளை காப்பாற்றுற ஒருத்தர், அழிக்கிறது ஒருத்தர். அதனால் சிவபெருமான் வந்து மூணாவதுல இருக்கார். அப்போ நம்மளாம் வந்து ஐயே சிவன் கோயிலுக்கு போகிறதா, முருகன் கோயிலுக்கு போ, விநாயகர் முதற்கடவுள் விநாயகர் கோயிலுக்கு போ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சிவனை போய் பார்த்துட்டு வந்தால் சிவன் வந்து காத்துக்கிட்டே உட்காந்துருப்பாராம், நம்ம மக்கள் வருவாங்க ஆசீர்வாதம் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் மக்கள் சிலர் வந்து போக மாட்டாங்க, கோயிலுக்கே போக மாட்டாங்க. அப்போது ஏன் போய் சுடுகாட்டில் உட்காந்துருக்காரு சிவபெருமான் அப்படின்னா, நீ கோயிலுக்கு வராட்டி பரவாயில்ல, உன்னை ஆசீர்வாதம் பண்ண நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடுகாட்டிலேயே உட்காந்து பார்த்துட்டு இருப்பாராம். அங்கே போனோன்னா நம்ம முதல்ல ஆசீர்வாதம் பண்ணி தான் நம்மளை விடுவாராம். சிவனை போய் பார்க்காம நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, நம்ம ஆன்மா சாந்தி அடையாது. கோயிலுக்கு வேணால் தப்பிச்சுக்கலாம், ஆனால் வந்து சுடுகாட்டுக்கு எப்படி சுற்றி எங்கே சுற்றி சுடுகாட்டுக்கு போய் தான் ஆகணும். எரிக்கிறதோ இல்லை புதைக்கிறதோ என்ன பண்ணாலும் நம்ம அங்கே தானே போய் ஆகணும். அதனால் அந்த இடத்துல வந்து அவர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாராம். அதுக்காக தான் சிவபெருமான் வந்து சாம்பலெல்லாம் அள்ளி அப்பிக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பார் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு. அதனால் சிவனை போய் பாருங்கள், சிவபெருமான்கிட்ட போய் இது பண்ணுங்கள். சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. சிவனோட சொத்து சிவன் கோயிலில் போயிட்டு எதையுமே கொண்டு வராதிங்க. சாமி கும்பிட்டு திருநீரை கூட நம்ம அங்கேயே எங்காலும் வச்சுட்டு தான் வரணுமா, சரிங்களா? அப்புறம் திருநீர் தானமாக வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லது சிவன் கோயிலுக்கு. அதனால் அது மாதிரி பண்ணுங்கள். நமக்கு வந்து சிவன் கோயிலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு நினைக்காதீங்க. சிவன் கோயிலுக்கு போகாட்டியும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு எங்கே காத்துட்ருப்பார்? சுடுகாட்டில் வெயிட் பண்ணிகிட்ருப்பார். அதனால் கோயிலையே போய் அவர்கிட்ட வந்து விபூதி வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுங்க, அது தவற விட்டுறாதீங்க. ஓகே மக்களே, இது இன்றைக்கி தான் நான் யூடியூப்பில் வந்து ஒருத்தவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ கேட்டேன், ஒருத்தர் ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஒரு லேடி சூப்பராக சொன்னாங்க. நீங்கள் கோயிலுக்கே போகாட்டியும் உங்களுக்கு சிவன் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக காத்து கொண்டிருப்பார், எங்கே? சுடுகாட்டில் அப்படின்னு சொன்னாங்க. அடப்பாவீங்களா, அப்படியா ம் அப்படின்ட்டு. ஆனால் நான் அனுபவிச்சேங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு பாதியில் திரும்பி வந்தேன், பெரிய பொருள் இழந்தோம்.
அதை மட்டும் செய்யாதீங்க. சிவன் வந்து காத்திருந்து அடிப்பார். காத்திருந்து இல்லை, உடனே அடிப்பார் சிவன், தம்சம் பண்ணி விட்டுருவார். அதனால் சிவனை கண்டா பயபக்தியோட கையெடுத்து கும்பிடுங்க, தானம் தர்மம் பண்ணுங்க, விபூதி வாங்கிட்டு போய் சிவன் கோயிலில் கொடுத்துட்டு வாங்க சாமிக்கு. அங்கேருந்து எதையும் எடுத்துகிட்டு போகலாம், இங்கேருந்து தேங்காய் கொடுங்க மாங்காய் கொடுங்கன்னு ஆசைப்படாதீங்க, சரிங்களா? எதுவுமே வேண்டாம். நீங்கள் கொண்டு ஏதாவது கொடுத்துட்டு சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு மட்டும் வாங்க, அதுவே மகத்தானது. வாழ்க வளமுடன்.